மக்களே, இந்த வீடியோவில் பிக்பாஸ் வீட்டில் குட்டிச்சாத்தான் யார், அந்த குட்டிச்சாத்தான் யார், யாரை பற்றி அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத முழு வீடியோவாக பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் நம்மளுக்கான ஆஸ்கார். ஓகே, பிக்பாஸ் வீட்டில் யார் அந்த குட்டிச்சாத்தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ரம்யா ஜோ இருக்காங்க பார்த்தீங்களா. ரம்யா ஜோ வந்து ரிசப்ஷனிஸ்ட். நடந்து ஹோட்டல் டாஸ்கில் ரம்யா ஜோ வந்து ரிசப்ஷனாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களோட நல்ல குணத்தினால போயிட்டு அந்த சமைக்கிற தக்காளியெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. கனி சமைக்கும்போது, அந்த கனி சமைக்கும்போது கட் பண்ணி கொடுத்துருக்கும்போது நம்ம விஜய் பார்வதி வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் இல்லையா, அவங்க வந்துட்டு போய் நீ ரிசப்ஷனிஸ்டே காணாங்கிறாங்க, நீ இப்போ அங்கே உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே, எந்நேரம் அங்கே உட்காந்துட்டே இருந்தால் இங்கே யார் ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஜோ சொல்லுவாங்க. இல்லை நீ போயிட்டு அங்கே உட்காரு, நீ ஹெல்ப்பே பண்ண வேண்டாம் அப்படி இப்படின்னு சொன்னோன்னே ஓடி போய் ரம்யா ஜோ வந்து ரிசப்ஷனிஸ்டோட டேபிளில் உட்காந்துருவாங்க. இந்த பக்கம் சாண்ட்ராவும் திவ்யாவும் பயங்கரமாக பேசி கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஏ ரம்யா அங்கே வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐயோ நான் வரல, அந்த குட்டிச்சாத்தான் ஒரு மாதிரி திட்டும் அப்படின்னு இவங்க உடனே கிளந்து உளுந்து அழுது பிறண்டு சிரிப்பு தாங்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா சாண்ட்ராவும் திவ்யாவும் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் விஜய் பார்வதி காணாமல் போனார். ஆமாங்க, வேற லெவலில் விஜய் பார்வதி வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பையே ரம்யா வா பரவாயில்ல வந்து உட்காரு அப்படின்னு சொல்லும்போது, ஏய் வா நீ சேரோட வந்தீங்கன்னா தான் பிரச்சனை, சேரோட போய் கிச்சனில் உட்காந்து தக்காளி கட் பண்ணிட்டு இருந்ததுனால மட்டும்தான் பிரச்சனை, நீ சேரை விட்டு போட்டு எந்திரிச்சு வா, அப்புறமே எந்த பிரச்சனையும் இல்லை, என்கிட்ட வந்து உட்காரு வா அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவும் நம்ம திவ்யாவும் கூப்பிடுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யாஜோ எந்திரிச்சு போயிட்டு, மேனேஜர், அப்போ சபரிதான் மேனேஜர், நான் கொஞ்ச நேரம் இடுப்பு வலிக்குது, சோபாவில் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன் அப்படின்னா, உட்காந்துக்கப்பா உட்காந்துக்கப்பா அப்படின்ட்டு அவர் அப்படியே சொல்லிட்டு போயிட்டாரு. உடனே அந்த குட்டிச்சாத்தான் மட்டும் மேனேஜர்கிட்ட நான் சொல்லிட்டேன், அந்த குட்டிச்சாத்தான் மட்டும் வந்து என்னை எதையாவது சொல்லட்டும் அப்படின்னு உடனே திவ்யா இருந்துட்டு யார் அந்த குட்டிச்சாத்தான் அப்படின்னு, வேற யார் அந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் பார்வதி தான் அப்படின்னு சொன்னோடனே சும்மா பயங்கரமா திவ்யா வந்து உளுந்து சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. உண்மையாலுமே 30 நாளும் விஜய் பார்வதி ஏன்டா ஷோவை பார்க்கவே முடியலைங்கிற அளவுக்கு இரிட்டேட்டிங் சம்பவங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வைல்ட் கார்டு என்ட்ரியான திவ்யா சாண்ட்ராவெல்லாம் உள்ள போய் விஜய் பார்வதி, ஓஹோ பாரு நீங்க 30 நாள் இதை தான் பண்ணிட்டு இருந்தீங்க, பாரு 30 நாள் இதை தான் பண்ணிட்டு இருந்தீங்க, எவ்வளவு இரிட்டேட் ஆகுது, எவ்வளவு கடுப்பாகுது தெரியுதா, இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விஜய் பார்வதி அடிச்சு நோத்துறாங்க. ஹோட்டல் டாஸ்க்ல மேடம் என்னமோ அநியாயத்துக்கு காணாம போயிட்டாங்க, அமைதியா இருந்தாங்க. விஜய் பார்வதி இருக்கிற இடம் தெரியல. கிட்டத்தட்ட ரம்யா ஜோ, சாண்ட்ரா, திவ்யா எல்லாருமே ஒரு குட்டிச்சாத்தானை தான் பார்க்கறாங்க, வச்சு செய்யறாங்க. வீட்டுக்குள்ளார வந்து விஜய் பார்வதி தெறிக்க விட்டுட்டாங்க. 30 நாளும் விஜய் பார்வதி உள்ள ஆடிக்கிட்டு இருந்த அந்த ஆட்டம் காணாம போனது. காரணம் கேட்டீங்கன்னா அவங்களுக்கு பதிலாக வைல்ட் கார்டு என்ட்ரியான திவ்யாவும் சாண்ட்ராவும் ஆடுறாங்க. சீசன் 7 பார்த்தவங்களுக்கு தெரியும். சீசன் 7ல வந்து மாயா பூர்ணிமா 2 பேரும் சேர்ந்து டார்கெட் வச்சு அடிப்பாங்க. அந்த மாதிரி திவ்யாவும் சாண்ட்ராவும் டார்கெட் வச்சு விஜய் பார்வதி அடிச்சு தம்சம் பண்ணுறாங்க. காணாமல் போயிட்டாங்க. எந்த ப்ரோமோலையாவது விஜய் பார்வதி வர்றாங்கன்னு பாருங்க. திவ்யா தான், சாண்ட்ரா தான். எனக்கு தெரிஞ்ச டைட்டில் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி தட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஷோவே மொக்கையாக 30 நாள் போயிட்டு இருந்தது. பிக்பாஸ் பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும், மொக்கையாக போயிட்டு இருந்தது. இன்னைக்கு சக்கையாக சூடு பிடிச்சிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உண்மை. அதுக்கான காரணம் சாண்ட்ராவும் திவ்யாவும். உள்ள பிரச்சனையாக இருக்கட்டும், சாண்ட்ராவாக இருக்கட்டும், அமித் அவர்லாம் அநியாயத்துக்கு நல்ல பையன். அவர் பாவம், அவரெல்லாம் கிட்டத்தட்ட விக்ரம் பண்ண மாதிரி ஒரு குழந்தை பிள்ளை. அவர் இவ்வளோ நல்லவங்களையெல்லாம் அப்பா பிக்பாஸ் வீட்டில் விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. பயங்கரமான என்ட்ரி கொடுத்து உள்ள அடித்து துவம்சம் பண்ணி கிட்டத்தட்ட வைல்ட் கார்டு என்ட்ரி தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. சூடு பிடிச்சிடுச்சு. திவ்யாவும் சாண்ட்ராவும் சூடு பிடிக்க வச்சுட்டாங்க. வேற லெவலில் விஜய் பார்வதியாக இருக்கட்டும், திவாகரையாக இருக்கட்டும் போட்டு புளியறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் பிக்பாஸ் ஹவுஸ் பற்றி அவன் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள். பிக்பாஸ் ஹவுஸில் உங்களுக்கு யாரை பிடிக்கும் யாரை பிடிக்காதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட சேனல் அடுத்தடுத்த ப்ரொமோட் ஆகும், எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இப்போ இந்த செகண்ட் லைக் பண்ணுங்கள், ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். யார் உங்களுக்கு பிக் பாஸில் பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். விஜய் பார்வதியின் ஆட்டத்தை பற்றி பேசுங்க. திவ்யா, சாண்ட்ரா இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் பிக் பாஸ் சூடு பிடிச்சதா பிடிக்கலையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பிக் பாஸ் பற்றின லைவ் அப்டேட்டில் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.